PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பெண் தான், இந்த பெண் தான், இந்த பெண்ணோடு நான் சேர்ந்துதான் இந்த ஆண் குழந்தை பிறந்தது.
தாத்தா நீங்க
ஓய் மைத்துனா, நல்லா பாரியா, நல்லா பாரியா.
என்னய்யா என்ன? நல்லா நல்லா பார்த்துதாயா சொல்றேன்.
இந்த பெண்ணா, இந்த பெண்ணா?
இதே பெண் தான், இதே பெண் தான்.
யோ, நானும் இந்த பெண்ணுதாயா.
என்னய்யா? ஒரே ஐயோ,
நாராயணா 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 நாராயணா. தாத்தா,
நாராயண
மாமனும் மச்சானும் ஒரே பெண்ணை சேரலாமா? இது எங்க நடக்கும்? ஏன் பூலோகத்தில் நடக்குமா? நடக்கவே நடக்காது. இந்த பெண் யாருன்னு தெரிகிறதா? இவன் யாருன்னு தெரிகிறதா?
நாரதா,
இவன் தான் விண்ணிலே தமிழ் சந்திரன்.
சந்திரன்
சந்திரன் பெண்ணாக அந்த காரணம்.
ஆமா,
விண்ணிலே தவற வேண்டிய சந்திரன் ஆடவன் பெண்ணாக எப்படி உருமாறினான்?
சந்திரன் பெண்ணாக மாறுகின்ற காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய மனைவி இருக்கிறாரே ரேவதி, அவள் வார்த்தை கேட்டு பூலகம் சென்றால் மலரை பிடித்தாள். அருகாமல் இருக்கும்போது தடாகத்தில் நீராடி உடனே ஆணாக இருந்து பெண்ணாக மாறிவிட்டான். மாறிவிட்ட உடனே உங்கள் இருவரத்தில் அகப்பட்டு விடுக்கிறான் இந்த சந்திரன்.
பாவம் பரிதாபம். சந்திரா, நான் தான் சந்திரன் என்று சொல்லக்கூடாதா?
நான் யார் என்று தெரிந்தால் இப்படி நடந்திருக்கிறான் சொன்ன என்னை புரிஞ்சு கொள்ள வேண்டிய சுவாமி.
அதுவும் பேசுவதற்கு நேரமாது.
சரி, முடிந்து விட்டது.
சரி, குழந்தை பிறந்தது பிறந்து விட்டது. அதிசயத்தை காட்டுகிறேன் அழைத்து வந்தாய். ஒரு வாழை மரத்தில் இரண்டு வாழை கொலை. அது எங்கடா இருக்கு?
தாத்தா, ஒரு வாழை மரத்திலே இரு குலைகள் என்று சொன்னேன், என்ன காரணம் தெரியுமா?
என்ன
வாழை மரம் ஒரு பெண்ணுக்கு சமம் என்று சொல்வார்கள். இவன் தான் இந்த வாழை மரம்.
வாழை மரம் பெண்ணுக்கு?
இரு குழந்தைகள் தான் இரண்டு குலைகள்.
சந்திரன் தான் வாழை மரம்.
ஆமா,
இந்த சந்திரனுக்கு பெண்ணாக மாறிய உடனே இரண்டு குழந்தைகள் பிறந்தது. இந்த குழந்தைகள் தான் இரண்டு வாழை கொலையா?
இரு குலைகள்.
அடடா, நல்லா அதிசயத்தை காட்டினாய்.
தாத்தா, தாத்தா
என் மைத்துனன் கேட்டதுக்கு சொல்லிவிட்டார். இப்ப நான் கேட்கிறேன், என்கிட்ட என்ன சொன்னேன்?
சொல்லுங்க.
பட்டு விட்ட இடத்திலே பால் சொட்டுது தாத்தான்னு சொன்னேன்.
ஆமா தாத்தா, ஆணாக பெண்ணாக மாறிவிட்டான் அல்லவா?
எங்கடா பால் சொட்டுது?
பட்டு போய்விட்டான். இரண்டு குழந்தைகளை பெற்றவுடனே பால் வடித்தானே செய்யும்.
அதாவது குழந்தைகளை பெற்றவுடனே அவன் கொங்கையிலேயே பால் சொட்டுகிறது.
ஆமா
நன்றாக அதிசயத்தை காட்டி விட்டாய் நாரதா. ஏதோ குழந்தைகள் பிறந்து விட்டது, குற்றம் துறந்து பண்ணி இந்த குழந்தைகளுக்கு நல்லதொரு பெயரை சூட்ட வேண்டும்.
தாத்தா, இந்த ஆண் குழந்தைக்கு என்ன பேர் தெரியுமா? நீங்களோ அரி, இவரோ சந்திரன். இந்த அரிக்கும் இந்த சந்திரனுக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரன்.
என்னுடைய குழந்தைக்கு என்ன பெயர்?
தாத்தா, நீங்களோ மதி அணிந்தவர். ஆனால் இப்போது மதி எது விட்டேன். இந்த சந்திரனுக்கும் இந்த மதிக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு சந்திராவதி.
வாழ்க. நாரதா, அடடா, அழகான பெயர்களை சுட்டி விட்டாய். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை?
இதோ இந்த பெண் குழந்தைக்கும் இந்த ஆண் குழந்தைக்கும் நாம் தேவர்கள் முன்னிலையிலே திருமணத்தை முடித்து விடலாம். என்னையா?
என்னையா இது முறை?
ஏன் என்ன ஆச்சு?
என்னையா இது முறை? இந்த இரு குழந்தைகளும் ஒரு தாய் மக்களாயிற்று, அண்ணன் தங்கையாயிற்று.
மைத்துனா, ஒரு தாய் ஒரு கர்ப்பத்தில் இரண்டு குழந்தைகள் பிறந்ததால் இது அண்ணன் தங்கை முறை. ஆனால் ஒரு பெண்ணை சேர்ந்ததே தெரியுமா? மாமன் மைத்துன முறை. எப்போதுமே தாய் உறவு முக்கியம் அல்ல, தந்தை உறவு தான் முக்கியம்.
தாய் உறவை ஒதுக்கிவிட வேண்டும். தாய் உறவோ நாய் உறவு என்று சொல்வார்கள். மாமன் மைத்துனன் போட்ட விதைகள் கொழுத்த முறைகள்.
நாம் குறைய வைத்து
ஏற்பாடு செய்யுங்க, ஏற்பாடு செய்யுங்க.
ஆஹா, பார்த்தாயா நாரதா, அரிச்சந்திர சந்திரமதி இருவருக்கும் திருமணம் முடிந்தது. இந்த திருமணத்திலே அரிச்சந்திரன் சந்திரமதி கழுத்திலே மாங்கல்யம் சுட்டிருக்கிறார். அந்த மாங்கல்யம் முற்று துறந்தனாகி உனக்கு உனது கண்களுக்கு தெரியுதா பார்.
தாத்தா, சந்திரமதி இடத்திலே ஹரிச்சந்திரன் மாங்கல்யம் சுட்டிருக்கிறார். அந்த மாங்கல்யன் பார்வைக்கு தெரிதா என்று கேட்கிறேன், அவ்வளவுதானே?
உண்மைதான்,
நான் பார்த்துவிட்டு வருகிறேனே. தாத்தா, எனக்கு தெரியவில்லை தாத்தா, தெரியவில்லை.
தெரியவில்லையா? சந்திரா, அந்த இரு குழந்தைகளை பெற்றெடுத்த தாய் உனது கண்களுக்கு தெரிகிறதா பார்.
உண்மைதான். ஆகட்டும் சுவாமி, என்னுடைய கண்களுக்கும் தெரியவில்லை சுவாமி,
யாருடைய கண்களுக்குமே தெரியாது.
நான் முக்கந்தாரி, ஒரு கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் மற்றொரு கண்ணுக்கு தெரியா?
தெரியவில்லையே.
மூன்று கண்ணுக்கு தெரிந்தா பாரு.
பாக்கறையா ஒரு கண்ணுக்காக தெரியும். மைத்தனா, இந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆன மாதிரியே தெரியலையா?
தெரியவில்லையா?
என் பார்வைக்கு
சந்திரமதி கழுத்திலே மாங்கல்யம் சுட்டியது தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
யாருடைய கண்களுக்குமே தெரியாது. ஏன் என் கண்களுக்கு தெரியாது? தேவர்கள் யாவருக்குமே தெரியாது.
அப்படி என்றால்
வேற எப்படி சுவாமி?
இதுதான் தேவ ரகசியம்.
அப்படியா?
இந்த திருமணம் நடந்தது தேவர்கள் அனைவருக்கும் மட்டும்தான் தெரியும்.
சரி போகட்டும் மைத்துனா,
இந்த குழந்தைகளை வளர்க்க வழி செய்ய வேண்டும்.
இந்த குழந்தை ஹரிச்சந்திரன் கட்டிய தாலி ஹரிச்சந்திரன் கண்ணன்.
ஹரிச்சந்திரன் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி, குழந்தைகளாக இருக்கிறார்கள், பால் விவாகம் முடிந்து விட்டது. இந்த குழந்தைகள் எப்படி வளர்வது, மீண்டும் வாலிபனாக எப்படி சேருவது?
நாரதா, இந்த குழந்தைகளை வளர்க்க வழி செய்ய வேண்டும் நீதான். அது மட்டுமல்ல, ஒரு நேரத்திலே இவர்கள் வளர்ந்து வாலிபமாகி இவர்கள் கண்களுக்கு தெரியாத மாங்கல்யம், உனது கண்களுக்கு தெரியாத மாங்கல்யம் ஹரிச்சந்திரன் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன தாத்தா?
அந்த நேரத்தையும் காலத்தையும் பார்த்து கொண்டே இருந்து அவர்களுக்கு உண்மையை எடுத்து சொல்வது உனது கடமை.
நான் இருக்கிறேன் தாத்தா.
இந்த ஆண் குழந்தை எங்கே எடுத்து ஒப்படைக்க வேண்டும் தெரியுமா?
எங்கே?
அயோத்தி மாநகரிலே திருச்சங்கு மன்னன் குழந்தை இல்லாமல் என்னையே தவ செய்து கொண்டு வருகிறான். இந்த ஆண் குழந்தையை அங்கே எடுத்து சென்று
சேர்த்து விடுகிறேன் தாத்தா, நீங்கள் சென்று வாருங்கள்.
என்னுடைய பெண் குழந்தை எங்கே வளர்வது?
இந்த பெண் குழந்தை எங்கே எடுத்து சென்று ஒப்படைக்க வேண்டியதமா? கண்ணமாபுரியை ஆள வேண்டிய மதிதய மன்னன் குழந்தை இல்லாமல் இந்த சிவனை குறித்து தவ செய்து கொண்டு, இந்த பெண் குழந்தையை அங்கே எடுத்து சென்று ஒப்படைக்க
ஆமா, சேர்த்து விடுகிறேன். நீங்கள் கடமை செய்யுங்க. சென்று வாருங்கள் தாத்தா, சென்று வாருங்கள் தாத்தா, நீங்கள் சென்று வாருங்கள், அவரை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சந்திரா
சாமி,
வரட்டுமா?
அட போங்க சாமி.
வரட்டுமா?
சென்று வாருங்கள் சாமி. சாமி, உங்களுடைய வார்த்தையை கேட்டு வந்தேன்.
சந்திரா,
குழந்தை பிறந்ததே நிச்சயம் தவிர எனக்கு சுபத்து கிடைக்கவே இல்லையே சுவாமி.
சந்திரா, இதப்பா நீ பெண்ணாக இருக்கிறாய், ஆணாக உருவம் சென்று உன் மனைவி பார்க்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான்,
ஆரம்பத்தில் எந்த தடாகத்தில் இறங்கி நீராடினாயோ மீண்டும் அதே தடாகத்தில் இறங்கி நீராட வேண்டும்.
அதான் சொல்றேன் உங்களை.
நீராடினால் என்ன, பெண்ணாகிறவள் ஆணாக சென்று விடுவாய். சற்றெண்ணை பார்க்கலாம்.
இந்த வேலையை வந்ததுமே சொல்லியிருந்தா நான் ஏன் புள்ள பேத்துக்கு போறேன் சொல்லு.
அம்மா, இப்படி எல்லாம் நடந்தாதான் ஒரு நாடகத்தை எடுத்து காட்டி நீ சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியா? இப்போதே சென்று தடாகத்தில் நீராடுகிறேன்.
இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் விதத்தில் வளர்த்து விடுகிறேன். ஆனால் இப்போதே செல்கிறேன் அயோத்தி நாட்டுக்கு. நாராயண் பச்சை நீரும் அவர் திருமேனி பவளம் நீரும் அவர் செவ்விதையோ.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் சௌமிதையே.
பச்சை நீரும் அவர் திருமேனி பவளம் நீரும் அவர் செவ்விதையே. மஞ்சள் முகம் அவர் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் மேனி முகம்,
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், வெண்மை நிறம் அவர்
திருவுள்ளம்
மலர்களிலே பலம்
நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் அதில் கண்டே.
மலர்களிலே பல நிறம்
மாதவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல நிறம் கண்டே திருமாலவன் வடிவம் கண்டே.
வேதங்கள் போற்றிடும் தேவி, இவளா எந்தனை காத்திடும் தாயே.
வேதங்கள் போற்றிடும் தேவி தேவி
வேதங்கள் போற்றிடும் தேவி, இவளா எந்தனை காத்திடும் தாயே. அதாரும் கொண்ட பன்னியல் வந்தாடி,
வாணி
அதாரும் கொண்ட பன்னியல் வந்தாடி, அடிபணிந்தே தேவி நான் அம்பிகா உன் திருவடி கதி என்ன தேவி.
தேவி.
வணக்கம். வான் நோக்கி வாழும் உலகமெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்னும் இந்த கண்ணமாபுரி நாட்டையாலும் மதிதேய மன்னர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கண்ணமாபுரி நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன். ஆனால் எனக்கோ ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள். அவளுடைய பெயரோ சந்திரமதி. ஆனால் இப்போது அவள் வளர்ந்து ஆளாகிவிட்டாள். அவளை பார்க்க வேண்டும் துடியாக துடிக்கின்றேன். அறிவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே.
ஐயா, என் பெலா பூவே, என்னை சேவ் பண்ணுங்கள்.
ஏய் பிரபுவே, அடப்பாய், வாழ்க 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 வாழ்க, நீ இப்படி இப்படி வாழ்கடா.
பிரபு ஆகட்டுங்க, ஆகட்டுங்க, ஆகட்டுங்க ஐயா.
டேய், உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஐயா, என்ன காரணம்?
என்னுடைய மகள் சந்திரமதியை நான் பார்க்க வேண்டும் துடியாக துடிக்கின்றேன்.
ஆஹா,
ஆனால் நீ சென்று என்னுடைய மகள் சந்திரமதியை சீக்கிரமே அழைத்து வா.
ஆகட்டும், புறப்படுங்க.
வித்தார கிளி இவள கொஞ்சம் பாரி, அப்ப தொட்டா உடம்பு வள்ளி கொள்ளும் சேரி.
வித்தார இவளை கொஞ்சம் பாரி கேளி.
வித்தார கிளி இவள கொஞ்சம் பாரி, உடம்பு வள்ளி கொள்ளும் சேரி.
வித்தார இவளை கொஞ்சம் பாரி கேளி.
போட போற
நடக்காதம்மா.
தந்தானே தந்தானே.
தந்தானே.
அன்பு வணக்கம். பெண்ணின் பிறந்த கையாவலே கற்பெண்ணும் திண்மை உண்டாக்கப்படுகிறது. பெண்ணாக பிறந்தால் அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வித குணத்துடன் வாழ வேண்டும். பெண்ணாக பிறந்தாலும் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். இவளா பெண் என்று பெயரெடுப்பதுவரே இவள் அல்லவா பெண் என்று பெயரெடுப்பதே சிறந்தது. நானோ இந்த கனகபுரி நாட்டை ஆண்டு வரும் மதிதேய மன்னருக்கு மகளாக பிறந்து சந்திரமதி சந்திரமதி என பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் இப்போது சென்று என் தந்தையை சந்திக்க வேண்டும் அல்லவா? அப்பா,
உங்க அப்பா ஐயா ஐயா உங்க அப்பா
என்னடா ஏண்டா என்னடா அழுற? எங்க அப்பாக்கு என்னடா ஆச்சு?
காலை கூட நல்லா தான் வந்தாரு.
என்னடா ஆச்சு?
ஐயா உங்க அப்பா
எங்க அப்பாக்கு தானே என்னடா ஆச்சு?
உன்னை சீக்கிரமா கூட்டு சொன்ன மாலை.
அப்பா உள்ளோ குளிந்ததென்று உத்தமரே உன்னை கண்டேன்,
உள்ளம் குளிர்ந்ததென்று உத்தமரே உன்னை கண்டே.
கண்டதில்லை உந்தனை போல், கண்டதில்லை உந்தனை போல்,
காருண்ய ரட்சகரே
மாதமே மாமோனியே
உள்ளம் குளிர்ந்ததென்று உத்தமரே உன்னை கண்டே.
கள்ளமில்லாத நெஞ்சோ கருணை புரிய வேண்டும்.
கள்ளம் இல்லாத உள்ளம் கருணை நிறைந்த உள்ளம், இல்லாத நெஞ்சம்
கள்ளமில்லாத கருணை புரிய வேண்டும்.
கள்ளம் இல்லாத நெஞ்சம் கருணை நிறைந்த உள்ளம்,
கண்டதில்லை உந்தனை போல், கண்டதில்லை உந்தனை போல், காருண்ய சேகரீரே.
காருண் உள்ளம் குளிர்ந்ததென்று உத்தமரே உன்னை கண்டே.